சில வேதனை நீ சகித்து கொண்டிருக்கிற பாதையில சில இடத்துல நீ கால் வைக்கும் போது அது முள்ளுன்னு தெரியுது கால்ல குத்துது நீ சகிக்கிற சில வார்த்தைகளை நீ சகிக்கிற எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் நீ தூங்குறது மாதிரி நினைச்சு நினைச்சு உள்ளம் வித்தும்பி கொண்டு இருக்கிறது நம்ம சகிக்கிறது நம்ம சொன்னாதான் மத்தவங்களுக்கு தெரியும் ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் என் ஜனத்தின் உபத்திரமத்தை நான் பார்க்கவே பார்த்து நான் கேட்கவே கேட்டு வேதனை தான் மூழ்கிறான் பதறிக்கொண்டிருக்கிறாயோ அதே வீட்டில் எந்த அறையில இருந்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறார் கப்பலின் பின்னணி நித்திரை செய்திடும் காலத்தும் நம்பிடுவோ தி